திருச்சிற்றம்பலம். திருவாசகம். ஆனந்தத்து அழுந்தல். வணங்கும் நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு உணங்கும் நின்னை எய்தலுற்று மற்றோர் உண்மை இன்மையின் வணங்கி யாம் விடேங்கள் என்ன வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்க என்கொலோ நினைப்பதே. இதன் பொருள், செறிந்த கொங்கைகளை உடைய உமையம்மையின் ஒரு பாகமாக கொண்டவனே, உன்னை இந்த மண்ணுலகமும் அந்த விண்ணுலகமும் துதிக்கும். உன்னை தவிர பிரிதொரு மெய்ப்பொருள் இன்மையால் மறைகள் நான்கும் உன்னை அடைக்கலம் புக வேண்டி அபயமிட்டு வாடி நிற்கும். யாங்கள் உன்னை துதித்து உன் திருவடிகளை விடாமல் பற்றி கொண்டு விடமாட்டோம் என்கையில் எமக்கு முன்னே வந்து நின்று அருள் செய்வதற்கு யோசிப்பதன் காரணம் என்னவோ? திருச்சிற்றம்பலம்.